ஏங்க அவங்க நேத்தலை சொல்றாங்க விஜய் சைடுல இருந்து நிறைய தெலுங்கு படம் எல்லாம் பாப்பாங்க போல தெலுங்கு படம் தமிழ் படம் எல்லாம் நிறைய பார்த்து வந்த குரூப் தானே அது அது எப்படின்னா ஆயிரம் பேரை உள்ள இறக்கிட்டாங்க

இவ்வளவு பெரிய ஆட்கள் போது அரசு பண்ண தெரியாது நீங்க சொல்லுதான்

அர்ஜுன் வரும்போது ஒருத்தரோ ரெண்டு பேர் தான் இறந்து போறாங்க மூணு பேரோ என்னமோ அடுத்த அன்னைக்கு நைட்டே தூக்கி உள்ள சொல்லுறாங்க ஏன்னா மூணு உயிரிழப்புக்கு நீ தான் காரணம் நீ போனது தப்பு அப்படின்னு தூக்கி உள்ள வச்சாங்க ஏன் இந்த டிஎம் கே உள்ள தூக்கி வைக்க முடியும்

நீங்களெல்லாம் இப்படி பேசின்னு சுத்திறாங்கன்னு அப்பப்போ நடவடிக்கை எடுத்தா இந்த முலையெல்லாம் அப்பயே கிள்ளி போட்டு ஆனா விட்டுறாங்க இப்போ நேத்து வீடியோல விடும் போது சிஎம் சார் பழி வாங்குறீங்கன்றாரு என்ன படி வாங்குனாங்க என்ன படி வாங்கி என்ன படி வாங்குனாங்க நான் கேட்கறேன் ஒண்ணும் இல்ல சிஎம் வந்து ஒரு வீடியோ விட்டாரு நான் கரூருக்கு போயிட்டு வந்தேன் இப்படி பார்த்தா அப்படி பார்த்தேன் எந்த கட்சி தலைவர்களும் தன்னுடைய தொண்டர் உயிரிழப்பத ரசிக்க மாட்டாங்க யாருக்கு ஆதரவா பேசுறாரு விஜய்க்கு ஆதரவா பேசுறாரு ஏன்னா இதை வச்சு நம்ம அரசியல் செய்யக்கூடாது இதை வச்சு நம்ம ஒரு கலவரம் செய்யக்கூடாதுன்னு ஒரு சி எம் சொல்றாரு என்ன அது ஒரு விபத்தாவே இருக்கும் யாரும் ஆசைப்பட்டு இருக்க உங்களுக்கு பழி வாங்கணும்னா நான் ஆபீஸ்லயும் வீட்லயும் தான் இருப்பேன் இது ஒரு தலைவனா அப்ப ஒரு கலவரத்தை யார் தூண்டி விடுறது கலவரத்தை தூண்டி விடுபவராக விஜய் இருக்கிறார் வேற எதுவுமே கிடையாது நேத்து தாதவர்தன் வந்து ஒரு ட்வீட் போடுறாரு அந்த ட்வீட்ல என்ன சொல்றாருன்னா இங்க ஜென்சி புரட்சி ஏற்படும் எதே ஜென்சி புரட்சி ஏற்படும் இவருக்கு எப்படின்னா ஸ்ரீலங்கால வந்து பொருளாதார இஷுவால அந்த இளைஞர்கள் பொங்குனாங்க நேபாளிலும் பொருளாதார இஷு சமூக வலைதள முடக்கத்தால பொங்குனாங்க அது மாதிரி விஜய் நாற்பத்தோரு பேருக்கு ஒரு ரீசன் ஆயிட்டாருன்றதுக்கு இவங்க பொங்குவாங்களா என்ன எப்படி இளைஞர்கள் பொங்குவாங்க இளைஞர்கள் அங்கங்க நின்றுகிட்டு கேள்வி கேட்கிறான் நாற்பத்தோரு பேர் இறந்து போனாங்களே அதுக்கு பதில் உங்களுக்கு துப்பு கேள்வி ஆனா இவங்க புரட்சி ஏற்படும் ஒரு பாத்தீங்களா கல்வி மாதிரி புரட்சி தான் இவனா நாளைக்கு ரோட்ல போனா எப்படி சுத்தி நிற்பான்னு ஒன்றி பாருங்க கட்சி எழுபத்தி வருஷமா நடத்த திமுக கூட இவ்வளவு பொங்காது அதிமுக கூட இவ்வளவு பொங்காது வந்து ஒரு கவுன்சிலர் ஆகல

இப்படிதான் வந்து ஒரு கலவரத்தை ஏற்படுத்தணும் சமுதாயத்தை சீரிய எதுனா எதனா ஒண்ணு பண்ணுறதுதான் இந்த தற்கூரி வெற்றி காயகமே தவிர்த்து ஒண்ணும் இப்ப ஆல அர்ஜூன் வந்து ஒரு வீடியோ ஒன்னு வெளிய வந்து பாத்தீங்களா சிரிச்சுக்கிட்டு என்னமோ சார் உங்க மேல வழக்கு போட்டு போட்டுருக்காங்கண்ணா நீங்க சாப்பிட்டு போங்க நீங்க சாப்பிட்டுக்கோங்க சாப்பாடு ஆறா முக்கியம் ஏன்டா நாற்பத்தொரு குழ என்ன ஒரு வீட்டுல ஒருத்தர் இறந்தாலே நம்ம நம்ம வீட்டுல யாருன்னா அண்ணன் தம்பி யாருன்னா இறந்துட்டா நம்ம எப்படிங்க இருக்கும் நாற்பத்தோரு உயிர் போயிருக்குங்க ஆனா ஆதவ அர்ஜுனுக்கு அதுல துளியாச்சு துளி அந்த மன கஷ்டம் இருந்தா அப்படி சிரிச்சிருப்பாரா துளி மன கஷ்டப்பட்டு இருந்தா இப்படி ஆயிருக்குமா உட்காந்துகிட்டு சிரிச்சிட்டு பேசுறாரு ஜாலியா வந்து பேசுறாரு நாம பாத்துக்கிறோம் அப்படின்றாரு இதெல்லாம் எந்த விதத்துல நியாயங்க கலவரம் தூண்ணுங்க ஆதவ அர்ஜுனுக்கு அவ்வளவுதான் ஏன்னா ஆதவ அர்ஜுனுக்கு இந்த டிஎம் கே அரசு லாட்ரி டிக்கெட்ட உள்ள உள்ள கோவம் போல எம்பி சீட்டு தரலனுக்கு கோவம் போல அதனால அவரோட வன்மத்தை பிசி காலை வச்சு கக்கலான்னு பார்த்தாரு கக்க முடியல அதனால இப்போ எங்க வந்து கக்கினிருக்காருன்னா தமிழக வெற்றி கழகத்துல தவறான வழிகாட்டுதலில் விஜய் செயல்பட்டு கொண்டிருக்கிறார் அந்த மஞ்சனை நார்மலா விட்டு கூட மன்னிப்பு கேட்டு இருப்பாரு கண்டிப்பா நார்மலா விட்டு வந்து கரூருக்கு வரும்போதே மன்னிப்பு கேட்டு ஆனா இந்த மாதிரி தவறான இயக்கம் ஒண்ணல அவர் பஸ் வருது இல்ல பஸ் வரும்போது அலை இது முன்னாடியே சொல்றாங்க காவல்துறை சொல்றாங்க ஏங்க போகாதீங்க

லக்கார் சொல்றேன் ஏலந்த வந்து

அல்லு அர்ஜுன் வரும்போது ஒருத்தரோ ரெண்டு பேர் தான் இறந்து போடாங்க மூணு பேரோ என்னமோ அடுத்த அன்னைக்கு நைட்டே தூக்கி உள்ள சொல்லுறாங்க ஏன்னா மூணு உயிரிழப்புக்கு நீ தான் காரணம் நீ போனது தப்பு அப்படின்னு தூக்கி உள்ள வச்சாங்க ஏன் இந்த டிஎம் கே உள்ள தூக்கி வைக்க முடியும் அப்ப ஏதோ பாவம் பாட்டு ஏதோ ஏதோ ஒண்ணு சரி ஏன் விஜய் அரசு பண்ணணும் தானே விடுறாங்க அது நல்ல மனசு தானே ஆனா உட்கார்ந்துகிட்டு நீங்க பழி வாங்கணும்னா என்ன ஆபீஸ்லயும் வீட்டுலயும் வந்து பாருங்கன்னா அப்ப அது என்ன அரசியல் ஒரு கலவரத்தை தூண்டணும் ஒரு நாப்பத்தொரு பேர் இறந்திருக்காங்க அவங்களுக்கு இரங்கல் சொல்ல வந்த வீடியோல நீங்க அரசியல் பண்ணிட்டு போறீங்கன்னா அது தப்பா இல்லேன்னு கேக்குறேன் சொல்லுங்க சொல்லு நான் சொல்றேன் சொல்றது